செட் 1, செட் 2 உங்களுக்கு உள்ளுணர்வா எந்த கார்டு கனெக்ட் ஆகுதோ அதை சூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்க எந்த ஒரு சுச்சுவேஷனும் கண்டு குழப்பம், பயம், தயக்கம் எல்லாம் வேண்டாம். ஏன்னா ஒரு விஷயம் உங்களுக்கு சுற்றி சுற்றி நடக்கிறதுனாலே நீங்கள் அதில் இருந்து நிறைய புரிஞ்சுக்கிட்டு அதை நீங்கள் ஓவர் கம் பண்ணி வெளியே வரணும் அப்படின்றது தான். ஓகே, வா, 2 கார்ட்ஸ் வந்தாச்சு. ஸோ செட் 2க்கும் 2 கார்டு எடுத்துடலாம். ஓகே, ஓகே, இப்போ செட் 1, செட் 2 உங்களுக்கு உள்ளுணர்வா எந்த கார்டை சூஸ் பண்ணணும்னு சொல்லி தோணுதோ சூஸ் பண்ணிக்கோங்க. செட் 1 சூஸ் பண்ணவங்களுக்காக பார்ப்போம். ஸோ இந்த கார்டு சொல்ல வர விஷயம் பார்த்திங்கன்னா, இப்போ நீங்கள் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்க வந்து ஒரு விஷயம், அதாவது உள்ளடக்கம் அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். நீங்கள் இப்போ ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்க இந்த சுச்சுவேஷன்ஸ் வந்து ரொம்ப சைலண்ட்டாக அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறது தான் உங்களுடைய நோக்கமாக இருக்குது. ஆனால் உங்ககிட்ட ஏற்கனவே இருக்கிறத வச்சே ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற மாதிரி நீங்கள் உங்களை ஏமாற்றிக்கிறீங்களா அப்படி உங்களுக்கு தோணுதா? இல்லை உங்ககிட்ட இல்லை உங்கள் கூட நிம்மதியாக இருக்கிறது மூலமாக இதுதான் உங்களுடைய நோக்கம்னு சொல்லி அடுத்தவங்களுக்கு ப்ரொஜெக்ட் பண்ணுற அளவுக்கு நீங்கள் மூவ் பண்ணிட்டு போகிறீங்களான்னு தெரியல. ஏன்னா இந்த கார்ட்ஸ் சொல்கிறது பார்த்தீங்கன்னா, இந்த தருணத்தை நீங்கள் இப்படி ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறத வந்து ஓகே பாராட்டக்குரியது தான். ஆனால் உள்ளே இருக்கிற அந்த அமைதியை தழுவுற அளவுக்கு அது இல்லை அப்படின்றத உங்களுக்கு நினைவூட்டுது. ஏன்னா இந்த கூட வந்த கார்ட்ஸ் பார்த்தீங்களா, பிரேக் த்ரூ, திருப்புமுனை தருணத்தை வந்து குறிக்குது இல்லையா? ஸோ உங்களுடைய சவால்களை நீங்கள் எதிர்கொள்ளும் போது அதில் வர வரம்புகள் மற்றும் தடைகளாக இருக்கட்டும், அது மூலமாக ஒரு வெற்றிகரமான ஒரு பிரேக் த்ரூ மூமெண்ட் இருக்குது. ஸோ ஒரு புதிய கட்டத்தில் நீங்கள் நுழையணும், அதுக்காக உங்களை நீங்கள் அடையாளப்படுத்திக்கணும் அப்படின்னு தெரியுது. இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்ஸ் நீங்கள் நிறைய சிரமங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. இருந்தாலுமே ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றிக்கு வழிவகுக்குது அப்படின்றது தான் இந்த கார்ட்ஸ் உங்களுக்கு நினைவூட்டுது. ஸோ செட் 1 சூஸ் பண்ணவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான மெசேஜ். ஸோ இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்ஸ் எல்லாமே சின்னது, சீக்கிரமாக எல்லாம் சரியாயிடும். வாழ்த்துக்கள். God bless you guys. Personal reading தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியுற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. நன்றி. செட் 2 சூஸ் பண்ணவங்களுக்கான ரீடிங் இப்போ பார்த்துடலாம். ரிலீஸ் அண்ட் அவேக்னிங், விடுதலை அப்படின்றது வந்து இனி உங்களுக்கு சேவை செய்யாத ஒரு உணர்ச்சிகளையோ அப்படி இல்லைன்னா பொருள் சார்ந்த விஷயங்களையோ விட்டுடுறது தான். ஓகேங்களா? உங்களுக்கு ஒரு புதிய வாய்ப்புகளுக்கு இடமளிப்பதும் சரி, அதுக்கப்புறமா விடுதலை அப்படின்றது பார்த்திங்கன்னா ஒரு விதமான விட்டு கொடுத்தல் அப்படின்பது அர்த்தம் கிடையாது. மாறாக ஃபர்ஸ்ட்ல இருந்து ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும், அந்த வாய்ப்பை உங்களுக்கு வழங்கப்படுது அப்படின்றது தான் தெரியுது. அப்போ நீங்கள் ஏதோ ஒரு கடந்த கால ஒரு விஷயத்தை வந்து இல்லைனா உங்களுக்குன்னு சில பேட்டர்னை வச்சுட்டு அதை அப்படியே இறுக்கி பிடிச்சிருக்கீங்க அப்படின்றது தெரியுது. ஸோ அடுத்த கார்டு பார்த்தீங்கன்னா அவேக்னிங். அப்போது விழிப்புணர்வு அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுடைய உண்மையான ஆழமான உணர்தல்னு அர்த்தம். ஸோ வாழ்க்கையில் ஒரு ஆழமான அர்த்தத்தை நீங்கள் பார்க்கணும், உங்களை நீங்கள் அதில் வழி நடத்தணும். உங்களுடைய விழிப்புணர்வுன்றது வந்து ஒரு ப்ரெசன்ட் சுச்சுவேஷனில் எடுக்கிற ஒரு எழுச்சி மட்டும் கிடையாது. நீங்கள் என்ன இருக்கீங்களோ, அதாவது உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை பற்றின ஒரு ஆழமான புரிதலும் கூட. அப்போது உங்களுக்குள்ளே இந்த விழிப்புணர்வு ஏற்படுது அப்படின்னா நீங்கள் உங்களுடைய ஊக்கம், உள் ஊக்கம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த உத்வேகத்தையும் நீங்கள் உங்களுக்குள்ளேயே உணர்வீங்க அப்படின்னு தெரியுது. ஸோ நீங்கள் ரிலீஸ் பண்ண வேண்டியதும் உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ஓல்டு பேட்டர்னு, அது ரிலேட்டடாக வர அவேக்னிங்கும் நீங்கள் வந்து கவனிக்கணும். அப்போது நீங்கள் பண்ணுற எல்லாமே வந்து நீங்கள் கவனிக்கணும். அந்த விழிப்புணர்வு இருந்தால் போதும், நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது சீக்கிரமாக நீங்கள் அச்சீவ் பண்ணிவிடுவீங்க. உங்களுக்கு யாரும் எதுவும் பண்ணலை, உங்களுடைய எண்ணங்கள் தான் இது எல்லாமே தடுக்குது. ஸோ செட் 2 சூஸ் பண்ணவங்களுக்கான ரீடிங் இதுதான், பொருந்திருக்கும்னு நம்புகிறேன். ஸோ உங்களுக்கும் பர்சனல் ரீடிங் தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.